ஏசிஎஸ் குடும்பத்தின் தலைவர் ஏசி சண்முகம் அவர்கள் அதிமுக கட்சியில் இருந்தார். பிறகு பிஜேபியில் சேர்ந்து வேலூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு கணிசமான ஓட்டையும் கணிசமான தொகையும் செலவு செய்யும் இவர் இந்த முறை எம்பி தேர்தலிலும் அதிகப்படியான செல்வாக்கை நிரூபிப்பதற்கு செலவுகள் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவருக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டதன் மூலம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன் செய்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். பல்வேறு கல்வி தந்தைகள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் எம்பியாகவும் அரசியல் களத்தில் இருப்பதாலும் தனக்கும் அரசியல் ஆசை நீடித்து கொண்டிருப்பதாகவும் தன்னுடைய கனவு இந்த முறை நிறைவேறும் என்ற ஆசையில் களம் காண்கிறார். இந்த முறை வேலூர் மக்களுக்கு இவர் வாய்ப்பை தந்து இந்த முறை வேலூரில் மக்களுக்கு பணமழையில் நனையப் போகிறார்கள் என்று பலதரப்பட்ட மக்கள் சொல்கிறார்கள். தான் வெல்வதற்கு பணத்தை செலவு செய்ய ஏசி சண்முகம் காத்து கொண்டிருப்பதாகவும் ஒரு பக்கம் பேசப்படுகிறது. மொத்தத்தில் வேலூர் மக்களுக்கு ஜாக்பாட் அடித்தாலும் அடிக்கும்.